குமரிமுனையில் கடல் நடுவே முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் 133 அடி உயரமுடைய அய்யன் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவு பெறுவதையொட்டி தமிழ்நாடு அரசின் சார்பில் வெள்ளி விழா 30/12/2024 முதல் 1/1/2025 வரை 3 நாட்கள் கொண்டாடப்பட உள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தலைமையில் நடைபெறும் இவ்விழாவில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், தமிழ் அறிஞர்கள் பங்கேற்கிறார்கள். 30/12/2024 முதல் நடைபெறும் நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் நேரடியாக பார்க்கும் வகையில் சென்னையில் 15 இடங்களில் LED திரைகளில் ஒளிபரப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒளிபரப்பு செய்யும் இடங்களை காண QR கோடை ஸ்கேன் செய்யவும். குமரிமுனையில் வானுயர்ந்து நிற்கும் அய்யன் திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு திருக்குறள் போட்டிகளில் குறும்படம் போட்டியில் வெற்றி பெற்றவர்களின் பட்டியல்: கொழுமம் ஆதி, திருப்பூர்; முகமது ஈஷா, சிவகங்கை; சுவாதிகா, சென்னை. வெற்றியாளர்களுக்கு மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் திரு சாமிநாதன் அவர்கள் நேரில் வாழ்த்தி பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்க உள்ளார்கள்.